Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வரவு செலவு திட்டத்தில் வடக்கு கிழக்கு புறக்கணிப்பு. போதை ஒழிப்பிற்கு 6000 மில்லியன் ரூபா. 2028 வரை தமது ஆட்சியே இலங்கையில் என்கிறார் அனுர. வதந்திகளை கண்டு மக்கள் ஏமாற மாட்டார்கள் எனவும் தெரிவிப்பு. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் திடீர் சோதனை, அச்சத்தில் உறுப்பினர்கள். நாடாளுமன்றில் தூங்கிய அர்ஜுனா, படுக்கை விரிப்பு தருமாறு முகநூலில் கோரிக்கை. தேசிய மக்கள் சக்தியின் சொரணத்தொட்டை பிரதேச சபையின் வரவு செலவு திட்டம் தோல்வி. இலங்கையில் 7 நாட்களுக்குள் 9267 சந்தேக நபர்கள் கைது. தொடர்ந்து கைதாகும் போதைப்பொருள் குற்றவாளிகள்.
தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் 2028ஆம் ஆண்டு வரை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமே ஆட்சியில் இருக்கும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து உரையாற்றும் போதே இதனை கூறினார்.
இலங்கையில் மீண்டும் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என்று மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் பொருளாதாரம் ஸ்திரத்தன்மையில் உள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அந்நிய செலாவணி வீதத்தை நிலையான மட்டத்தில் பேண முடிந்துள்ளதாகவும் கடன் தரப்படுத்தல்கள் தற்போது உயர்ந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். அந்நிய செலாவணி கையிருப்பு இந்த ஆண்டு இறுதிக்குள் அமெரிக்க டாலர் 7 பில்லியனாக அதிகரிக்க எதிர்பார்க்கப்படுகின்றது எனவும் கூறினார். அரச வருமானம் 16% மட்டத்தை அடையும் என்றும் உலகளாவிய சவால்களுக்கு மத்தியிலும் வெளிநாட்டு கையிருப்பை வலுப்படுத்தியுள்ளதாகவும் அவர் கூறினார். இலத்திரனியல் கொள்வனவு முறைமையை விரைவில் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படுவதுடன் அரச நிதி கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பான டிஜிட்டல் சீர்திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறினார். 2026 மார்ச் மாதத்திற்குள் டிஜிட்டல் சொத்துக்களை அறிவிப்பதற்கான ஒரு முறையை வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் வரை அமெரிக்க டாலர் 823 மில்லியன் நேரடி வெளிநாட்டு முதலீடு நாட்டிற்கு வந்துள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். முறைசாரா வழிகளில் வரிச் சலுகைகள் வழங்குவது ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் வரி நிர்வாகம் மேலும் பலப்படுத்தப்படும் என்றும் ஜனாதிபதி கூறினார். வெளிப்படைத்தன்மையுடனும் விதிகளின் அடிப்படையிலும் அளவு கோள்களின்படியும் வரிச் சலுகைகளை வழங்குவதற்கான வழிமுறைகளை உருவாக்குவதற்காக அபிவிருத்தி திட்டங்கள் சட்டம் மற்றும் துறைமுக நகர சட்டம் திருத்தப்படும். அரச வர்த்தக முகாமைத்துவ சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
வெளிப்படைத்தன்மையை அதிகரிப்பதற்காக வழங்கப்பட்ட வரி விலக்கு அறிக்கைகள் வருடத்திற்கு இருமுறை நிதியமைச்சின் இணையதளத்தில் வெளியிடப்படும் எனவும் இதன் மூலம் எவ்வளவு வரிச் சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளன என்பதை மக்கள் பார்க்க முடியும் எனவும் தெரிவித்தார். கடனை செலுத்துவது தொடர்பில் எவரும் கவலை கொள்ள தேவையில்லை என கூறிய ஜனாதிபதி 2028ஆம் ஆண்டிலும் நாங்களே ஆட்சியில் இருப்போம், நாங்களே கடனை செலுத்துவோம் என தெரிவித்தார். இந்த வருடம் இதுவரை 1373 மில்லியன் டாலர் வரை வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது எனவும் கூறினார்.
இலங்கையில் போதைப்பொருள் ஒழிப்பிற்கான தேசிய வேலைத்திட்டம் ஜனாதிபதியினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் 2026ஆம் ஆண்டு போதைப்பொருள் ஒழிப்புக்காக 6000 மில்லியன் ரூபாய் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. எனினும் வடக்கு கிழக்கு மாகாணத்தில் உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான எந்த ஒரு திட்டங்களும் வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்படவில்லை.
2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் ஜனாதிபதியினால் இன்று முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் அதில் சுவசரிய சேவைக்காக 4.2 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, தேசிய இருதய பிரிவை உருவாக்குவதற்காக 12,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, மகாபுர உள்ளிட்ட கொடுப்பனவுகளுக்காக 2,500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, விசேட தேவை உடையவர்களுக்கு தனியார் துறையில் வேலைகளை வழங்குவதற்காக 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, பாடசாலை உபகரணங்களை பெற்றுக் கொள்வதற்கு மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட 6,000 ரூபாய் கொடுப்பனவை 2026ஆம் ஆண்டு தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு 9,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, விசேட தேவை உடையவர்களுக்கான கொடுப்பனவுக்காக 19,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்காக 2026ஆம் ஆண்டு 6,500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, திருகோணமலை சிகிரியா உள்நாட்டு விமான நிலையத்தையும் யாழ்ப்பாணம் தேசிய விமான நிலையத்தையும் மேம்படுத்துவதற்கு 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, போதைப்பொருள் ஒழிப்புக்காக 6,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு உள்ளிட்ட பல யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை வேதனம் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் 1,550 ரூபாவாகவும் வருகைக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவாக 200 ரூபாவும் சேர்த்து பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு நாளைக்கான வேதனம் 1,750 ரூபாவாக அதிகரிக்கப்பட உள்ளது. வடக்கு தெங்கு முக்கோண வலயத்தில் தெங்கு செய்கையை தொடர்ந்தும் விஸ்தரிக்கும் பொருட்டு 600 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, வாழைச்சேனை மீன்பிடி துறைமுகத்தை மேம்படுத்துவதற்காக 350 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, வடக்கு மாகாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள பகல மல்வத்தோயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை துரிதப்படுத்துவதற்காக 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு அவதானத்தை கட்டுப்படுத்துவதற்காக கிரான் பாலத்தையும் பெண்டுகள் சேனை பாலத்தையும் நிர்மாணிப்பதற்கு 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு உள்ளிட்ட பல விடயங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
2026ஆம் ஆண்டிற்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் வரவு செலவு திட்ட உரை இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளை யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற இருக்கையில் அமர்ந்தவாறே நித்திரை கொண்டுள்ளார். இந்த தடவையும் வடக்கு மாகாணத்திற்குரிய எந்த சிறப்பு நிதியும் எங்கேயும் ஒதுக்கப்படாத காரணத்தினால் நித்திரை கொண்டதாக அவரது முகப்புத்தகத்தில் பதிவிட்டுள்ளார். ஒரு பாயும் தலையணையும் இருந்தால் நீட்டி நிமிர்ந்து படுத்திருப்பேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இயங்கும் போதை மற்றும் பாதாள உலக குழுக்கள் மீது கடந்த வாரம் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் anura kumara dissanayake ஒரு போர் பிரகடனத்தை செய்த பின்னர் இன்று முதன் முதலாக நாடாளுமன்றத்திற்கு சென்றுள்ளார். இதனால் பாதுகாப்பு காரணங்களால் இன்றும் நாடாளுமன்ற கட்டடத்தில் கடும் தேடுதல்கள் நடத்தப்பட்டுள்ளன.
Sri lanka வின் திரைசேரி செயலாளர் ஹர்ஷன சூரிய பெருமவுடன் நேற்று புதிய வரவு செலவு திட்டம் குறித்த இறுதி கலந்துரையாடலை நடத்திய anura kumara dissanayake இன்று அதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். ஆனால் அனுர நாடாளுமன்றம் செல்வதற்கு முன்னர் அங்கு நடத்தப்பட்ட தேடுதல்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வறைகள், அவர்களின் லொக்கர்கள் எனப்படும் உடைமை அலுமாரிகள் உட்பட அனைத்தும் சல்லடை போடப்பட்டிருந்தன. கடந்த 4ஆம் தேதியும் நேற்றும் நாடாளுமன்றத்தில் தேடுதல்கள் நடத்தப்பட்டன. நேற்று நடத்தப்பட்ட தேடுதலுக்கு பின்னர் நாடாளுமன்ற வளாகம் அவசரமாக சுத்தப்படுத்தப்பட்டு சில இடங்களுக்கு அவசரமாக தீண்டி அடிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை நாடாளுமன்றத்தின் உயர் பாதுகாப்பு வலயம் புதிய ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டு பாதுகாப்பு தரப்பின் அறிக்கை ஜனாதிபதி செயலகத்திற்கு அனுப்பப்பட்ட பின்னர் அனுர தனது வதிவிடத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு புறப்பட்டிருந்தார். இவ்வாறான பாதுகாப்பு திட்டங்களுக்காகத்தான் காலையில் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படாமல் பிற்பகலுக்கு நகர்த்தப்பட்டதாக தெரிகின்றது. இன்று நாடாளுமன்ற வாகன தரிப்பிடமும் மூடப்பட்டிருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வாகனங்கள் வேறு வாகன தரிப்பிடங்களுக்கு திருப்பிவிடப்பட்டன. இதேபோல நாடாளுமன்றத்தின் கலரி எனப்படும் பார்வையாளர் பகுதி சில அதிவிசேட விருந்தினர்கள் மற்றும் முக்கிய ராஜதந்திரிகளுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது.
Sri lanka அரசாங்கத்திற்கு எதிராக நுகேகொடையில் எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள எதிர்ப்பு பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பங்கேற்க மாட்டார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலேயே எதிர்ப்பு பேரணிக்குரிய நடவடிக்கை இடம்பெறவுள்ளது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதில் பங்கேற்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது எனவும் இந்த அழைப்பு குறித்து கட்சிகள் எடுக்கும் முடிவை நாம் மதிக்கின்றோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அத்துடன் நுகேகொட பேரணியில் மஹிந்த ராஜபக்ச பங்கேற்க மாட்டார் எனவும் அவரது ஆசீர்வாதம் ஆதரவு அக்கூட்டத்திற்கு நிச்சயம் இருக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடிய தலைவர் தான் மஹிந்த ராஜபக்ச எனவும் அவரின் வழிகாட்டலுடன் தமது பயணம் தொடரும் எனவும் நாமல் குறிப்பிட்டுள்ளார். நுகேகொட அரசியல் சமரானது அரசாங்கத்திற்கு நிச்சயம் கடுமையான அழுத்தமாக அமையும் எனவும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டார்.
உயர்நீதிமன்ற நீதியரசர் எஸ் துரைராஜா இன்று Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayakewவின் முன்னிலையில் பதில் பிரதம நீதியரசராக பதவியேற்றுள்ளார். பிரதம நீதியரசர் பிரதீப பத்மன் சூரசேன வெளிநாடு சென்றுள்ளதன் காரணமாக அவர் மீண்டும் நாட்டிற்கு திரும்பும் வரை செயற்படும் வகையில் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமார நாயக்கவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார். இலங்கை முழுவதும் முன்னெடுக்கப்பட்டு வரும் தேசிய போதைப்பொருள் எதிர்ப்பு நடவடிக்கையின் மூலம் 7 நாட்களுக்குள் 9267 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
ஐக்கிய நாடுகளுக்கான தேசிய பணியின் கீழ் தொடங்கப்பட்ட இந்த நடவடிக்கை இலங்கை முழுவதும் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் துஷ்பிரயோகத்தை ஒழிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் 95 கிலோகிராம் ஹெரோயின் பறிமுதல் செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதன் விளைவாக ஹெரோயின் தொடர்பான குற்றங்களுடன் தொடர்புடைய 3157 நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கூடுதலாக ஐஸ் கடத்தல் தொடர்பாக 3152 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்தனர். 262 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளை மீட்டனர். இந்த நடவடிக்கை கஞ்சா விநியோகத்தையும் இலக்காக கொண்டு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 2320 நபர்கள் கைது செய்யப்பட்டனர் மற்றும் 312 கிலோகிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. தடுப்பு உத்தரவின் கீழ் 209 சந்தேக நபர்கள் தற்போது விசாரிக்கப்படுவதாகவும் 104 நபர்கள் மறுவாழ்வுக்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவரை அவரின் தாயின் கண்முன் நிர்மாணமாக்கி சித்திரவதைக்கு உட்படுத்திய சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு பின்னர் ஆட்பிணையில் விடுதலையாகியுள்ளார். சந்தேக நபரின் கைதை தடுக்கும் வகையில் காவல்துறை உயர் மட்டத்திலிருந்து அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
கடந்த 11 மாதங்களுக்கு முன்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்த போதிலும் காவல்துறை உயர் மட்டத்தில் இருந்த செல்வாக்கு காரணமாக அந்த நபர் கைது நடவடிக்கைகளில் இருந்து தப்பித்து வந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் 4க்கும் மேற்பட்டோர் கோப்பாய் காவல்துறையினர் கைது செய்த நிலையில் அதில் பிரதான சந்தேக நபரான இவர் தலைமறைவாக இருந்துள்ளார். இவ்வாறான பின்னணியிலேயே திருநெல்வேலி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ஒருவரை சந்தேக நபர் பார்வையிட வந்த வேளை காவல்துறை புலனாய்வுத் துறையினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
கனடா செல்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் முடிக்கப்பட்ட நிலையில் இவர் கைது செய்யப்பட்டதாக தெரிய வருகின்றது. குறித்த சந்தேக நபரை கைது செய்யும் போது கோப்பாய் காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரிக்கு உயர் மட்டத்திலிருந்து அழுத்தங்கள் வந்த நிலையில் அதனையும் பொருட்படுத்தாது குறித்த நபரை கைது செய்துள்ளார். எனினும் நேற்று கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜராக்கிய போது 3 லட்சம் ரூபாய் பெறுமதியான இரு ஆட்பிணைகளில் விடுவிக்கப்பட்டதாக தெரிய வருகின்றது.
மாகாண சபை தேர்தலை நடத்தாமல் அதன் நிர்வாகத்தை ஆளுநர் ஊடாக முன்னெடுத்து வருவது ஜனநாயக விரோத செயலாகும் என தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணைக்குழுவில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
மாகாண சபை தேர்தல் ஒரு வருடத்துக்குள் நடத்தப்படும் என தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உறுதியளிக்கப்பட்டதால் அதனை நடத்தாமல் ஆளுநர்கள் ஊடாக நிர்வாகத்தை முன்னெடுப்பது சட்டவிரோதமாகும் என தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். மக்கள் சபையை நிர்வகிக்க வேண்டுமெனில் மக்கள் வாக்களிப்பு மூலம் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் அவசியம் என மாகாண சபைகள் தொடர்பான வழக்கு விசாரணையொன்றில் உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது எனவும் மஹிந்த தேசப்பிரிய சுட்டிக்காட்டினார். ஆளும் கட்சி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கிய வாக்குறுதியின் பிரகாரம் ஒரு வருடத்திற்குள் பழைய முறையிலேனும் மாகாண சபை தேர்தலை நடத்தியிருக்கலாம் எனவும் அவ்வாறு செய்திருந்தால் பிரச்சினை எழுந்திருக்காது எனவும் குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்குள்ள தடையை நாடாளுமன்றத்தால் மாத்திரமே தற்போது நிவர்த்தி செய்ய முடியும் எனவும் எந்த முறைமையின் கீழ் தேர்தல் என்ற முடிவுக்கு வர வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வரவு செலவு திட்டத்தில் வடக்கு கிழக்கு புறக்கணிப்பு. போதை ஒழிப்பிற்கு 6000 மில்லியன் ரூபா. 2028 வரை தமது ஆட்சியே இலங்கையில் என்கிறார் அனுர. வதந்திகளை கண்டு மக்கள் ஏமாற மாட்டார்கள் எனவும் தெரிவிப்பு. Sri lanka நாடாளுமன்றில் திடீர் சோதனை, அச்சத்தில் உறுப்பினர்கள். நாடாளுமன்றில் தூங்கிய அர்ஜுனா, படுக்கை விரிப்பு தருமாறு முகநூலில் கோரிக்கை. தேசிய மக்கள் சக்தியின் சொரணத்தொட்டை பிரதேச சபையின் வரவு செலவு திட்டம் தோல்வி. இலங்கையில் 7 நாட்களுக்குள் 9267 சந்தேக நபர்கள் கைது. தொடர்ந்து கைதாகும் போதைப்பொருள் குற்றவாளிகள்.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.